ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போ வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
Om Namah Shivaya. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகிறீர்கள். அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து சோதியாக ஓடி உலாவுவதைக் காணாது நாடி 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 நாட்களும் கலந்து போய் அவனையே நாடி பற்பல இடங்களுக்கு ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்கள் கழிந்து போய்க் கொண்டிருக்கின்றது. வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் அவனை அவனை ஞான நாட்டத்துடன் நாடி அச்சோதியாகிய ஈசனை நம் உடலிலேயே உட்கலந்து நிற்பதை மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணற்ற எண்ணற்ற பேர் அறிந்து கொள்ள முடியாமல் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே கோடி பிறற்கரிய இம்மானிட பிறவியை பெற்ற இவர்கள் என்றுதான் சோதியாகிய இறைவன் தம்முள் கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்வார்களோ? தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிறவா நிலையை பெற முயலாமல் அவனை அகிலமெங்கும் ஓ தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகின்றனரே என்று சிவவாக்கிய சித்தர் சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார் என்றால், சுருக்கமாக, ஒவ்வொரு ஆன்மாக்களிலுள்ளும் சோதி சொரூபனாய் கலந்திருக்கின்ற சுவாமியை தம்முள் கலந்திருக்கிறார் என்று உணர்ந்து அவனை அறியும் வழியை ஆராய்ந்து பாராமல் காடு மலை நாடு முதலிய இடங்களை அவனை தேடிக்கொண்டு போய் வீணே இறந்தவர்கள் அநேக மனிதர்கள்.
இப்படி இருப்பதனால் இனி உலக மக்களே, நீங்கள் அங்கனம் தெரியாமல் உங்களுக்குள்ளே இருக்கும் இறைவனை அல்லது ஜோதியை, அந்த ஆன்மாவை கண்டறியுங்கள் என்று சொல்லுகின்றார். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, உங்களுக்குள்ளேயே இருக்கின்ற இந்த ஜோதியை நீங்கள் நாடுவ அறிவதற்காக என்ன செய்கிறீர்கள் என்றால், வேறிடம் கோயில்கள் அல்லது காடு மலை தாண்டி மலைகள் அப்படியாக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். அங்கு ஓடிப்போயும் நீங்கள் பூஜை புனஸ்காரம் அனைத்தும் செய்தும் என்ன நடக்கின்றது என்றால், வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள். ஏனென்றால் அங்கு நீங்க அறிய முடிய அறிய முடியவில்லை, அந்த இறைவனை நீங்கள் காண முடியாமல் வாடி நீங்கள் மாண்டு போகின்றீர்கள். இப்படியாக மாண்டு வரும் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே உலகத்தில் உள்ள அனைவருமே இப்படியாகத்தான் மாய்ந்து போகின்றார்கள். ஒரு சில பேர் தான் அந்த உங்களுக்குள்ளேயே எனக்குள்ளேயே இருக்கின்ற அந்த இறைவனை அறிந்து கொள்கின்றார்கள். அப்ப அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், காடுமலை எல்லாம் ஓடி திரியாமல் உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு சிவவாக்கிய சித்தர் கூறுகின்றார். நன்றி, வணக்கம். Om Namah Shivaya.
Namah Shivaya.